ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. இந்த வாரம் ஃபுல்லாக விஜயும் காவேரியோட கெமிஸ்ட்ரியை மாதிரி அழகாக காமிக்கிறாங்கங்க. நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுது, ப்ளீஸ் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் எங்கள் வீட்டில் போய் தங்கிட்டு வரேன் என்னும் போது, ஏன் என்னத்துக்குன்றதுக்குள்ளே ப்ளீஸ் ப்ளீஸ்ன்ட்டு அப்படியே காவேரி ஓடிடுதுங்க. இங்கே போயிட்டு உங்கள் ஃபேமிலியோடு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டேங்கிற டைமில் வந்து அக்கா தங்கச்சிங்க எல்லாமே சிக்னல் பண்ணிக்கிறாங்கங்க. அப்போ அவங்க அம்மா சரி சீக்கிரம் போய் எல்லாம் படுங்க, காவேரி நீ போலியாமானம்மா, நான் இங்கேயே இருக்கிறேம்மா, இன்றைக்கி ஒரு நாள் ஆசையாக இருக்கணும்னு எல்லாரையும் ஏமாற்றிட்டு நைட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துட்ட பிறகு எட்டி எட்டி அவங்க அம்மாவை பார்க்குறாங்க, தூங்குனா இல்லையானா. அந்த டைமில் வந்து பேனர் விஜயோட போஸ்டர் ஒட்டுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நர்மதா வந்து சொல்லுதா, அக்கா இது என்ன கஞ்சா இல்லை கொழக்கட்டையாக்கா, அந்த மாதிரி வாசனையாக இருக்குக்கா, எடுத்து சாப்பிட்ணும் போல். ஏய் அமைதியாக அம்மா ஏஞ்சி கிஞ்சி வெளியே வந்துட போகிறாங்க, போங்கடி நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டு இங்கே வந்து நம்ம காவேரி, கங்கா, குமரன் எல்லாமே வந்து வெளியே வராங்கங்க. வெளியே வந்து பார்த்தா பின்னாடி யார் வராங்க, நம்ம ராகினி வந்து மோக்கம் பிடிக்கிறவங்க வெளியே வந்துட்டாங்க. எங்கே இவளுங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் குடும்பத்தோடு போகிறாளுங்களே, இவளுங்கெல்லாம் போகிறாங்கன்னா ஏதோ நடக்குதுன்ட்டு நம்ம ராகினி வந்து அப்படியே வேவு பார்க்குதுங்க. பார்க்கலாம் இவங்களுக்குள்ள என்னென்ன போட்டி நடக்குதுன்ட்டு. நம்ம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூட இருக்கிற.